பெருமான் இறைவனோடு திரு சிற்றம்பலத்திலே தில்லையிலே கலந்தார் என்பது உண்மை. அதனாலதான் அவரை வான் கலந்த என்று சொல்கின்றார். திருச்சிற்றம்பலத்திலே கலந்தவர் மணிவாசக பெருமான், தில்லை சிதம்பரத்திலே கலந்தவர் மணிவாசக பெருமான், வடலூர் பெருவெளியிலே எட்டம்பலத்திலே கலந்தவர் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
இது காலத்தினுடைய பரிணாமத்தினுடைய நிலைப்பாடுகள். சிவநெறி செல்வர் போற்றுதற்குரிய மாவட்ட ஆட்சியர் எல்லாருமே ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் நிறைய பணிகள் இருக்கும். ஆனால் ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் சைவத்துல தன்னை முழுதாக இணைத்து கொண்டு அந்த அருட்பணி செய்யக்கூடிய மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களை இந்த நேரத்தில் நம்ம வணங்கணும்னா அவர் வந்தது என்பது நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பெருமை.
நமச்சிவாய நமச்சிவாய நம.
அவர் வாழக்கூடிய காலங்களிலே நாம் எல்லாம் ஒன்றாக பயணிக்கிறோம் என்றால் அது மிகப்பெரிய பெருமை.
சிறப்பு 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 சிறப்பு.
உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு சிறப்பு, அடியார் வருத்தம் தன்னை கண்டு தரியாது அணைத்திடுவார் என்று சொல்வார் தயுமானவர். அன்பர் பணி செய்திட என்னை ஆளாக்கிவிட்டால் இன்ப நிலை தானாக எய்து வரும் பராபரமே. அன்று சிவகுமார் ஐயாவோட தொடங்கிய தொடர்பு என்பது பல்வேறு விழாக்களிலே பெரும் பல்வேறு நிலைகளிலே அவரோடு கலந்து பேசி இன்று மகாலட்சுமி அம்மையார் என்று சொல்லக்கூடிய அந்த சகோதரியை மீண்டும் இணைத்து காட்டியதும் வள்ளல் பெருமானார் தான்.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய.
வள்ளலாரும் வாழ்வியலும் என்ற நெறியை SRM பல்கலைக்கழகத்தோடு இணைந்து அந்த கல்வியின் தொடக்க விழாவிற்கு அம்மையார் அழைத்த பொழுது நான் சொன்னேன், அம்மா முக்கியமான அருளாளர்கள் இங்கே வரப்போகின்றார்கள் என்று சொன்ன பொழுது மகிழ்ச்சி அடைந்தார். அந்த அருளாளர் தான் நமக்குரிய சிவகுமார் ஐயா அவர்கள்.
நமச்சிவாய நமச்சிவாய
ஆனால் இன்று மணிவாசகரும் திருமந்திரமும் திருமூலரும் திருவருட்பிரகாசம் வள்ளலாரும் உலகில் இருக்கக்கூடிய சித்தர்கள் யோகிகள் ஞானிகளும் வெளிவந்து உலகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் சத்தியமான உண்மை. நாம் நினைச்சா மீண்டும் இந்த பிறப்பை அடைய முடியாது. ஆனால் இறைவன் அருளினால் பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்னார் வள்ளுவ பெருந்தகை. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க என்று சொன்னவர் வள்ளல் பெருந்தகை. ஆக எறும்பு முதல் யானை எயிலராகக்கூடிய சகல ஜீவராசிகளுக்கும் இன்று என்னுடைய பணி நிறை நான் அடியேன் அடிக்கடி உணர்வது என்னவென்றால், இறைவா உன்னை நான் குருவருளாலும் திருவருளாலும் ஆட்கொள்ளப்பட்டோம். பிறப்பினால் சைவம் கிடையாது, பிறப்பினால் பெரிய பக்தி குலம் கிடையாது. ஆட்கொள்ளப்பட்ட அடியேனை அருட்பெருஞ்சோதியரை பாடக்கூடிய பணியை கொடுத்த ஐயனே, உன்னை பாடுவதை தவிர என்ன வேலை இருக்கிறது? படித்ததோ IPC என்று சொல்லக்கூடிய வழக்கறிஞர் பணி, ஆனால் கையில எடுத்தது அருட்பெருஞ்சோதியினுடைய அருட்பணி.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய.
உலகத்துல ஒரு சட்டம் இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா உலகமே ஒன்று இணைய வேண்டும், அது ஆன்மநேயம் மட்டும்தான். சரி, இறைவனே உன்னை பாடினேன், உன்னை பாட்டுவித்தால் பாடுகின்றேன், பணிவித்தால் பணிகின்றேன், கூட்டுவித்தால் கூடுகின்றேன், குழைவித்தால் குழைகின்றேன், உண்ணுவித்தால் நான் உண்ணுகின்றேன். நான் உண்டால் போதுமா? வள்ளலார் எல்லாவற்றையும் கடந்து ஒரு வினத்தை சொன்னார். எல்லோருமே கடவுளை பக்தி கண்ணிகள் விக்கிரகத்திலே கண்டார்கள், யோகிகள் அக்னியிலே கண்டார்கள், ஞானிகள் தம் அறிவிலே கண்டார்கள். வள்ளலார் ஒருவர் தான் உயிரிலே கண்டார். கண்ணில் கலந்தான், கருத்தில் கலந்தான், எண்ணிலே கலந்தான், பண்ணிலே கலந்தான், என் பாட்டிலே கலந்தான், உயிரிலே கலந்தான், கருணை கலந்து என்று சொல்கிறார். ஆக யாருடைய உள்ளத்திலே கருணை இருக்கிறதோ அந்த இடத்திலே கருணாமூர்த்தியாக ஆண்டவன் தோன்றுவான். இது சத்தியம். கவையனது உள்ளம் தானமர்ந்து எனக்கே அபயம் அளித்தது ஓர் அருட்பெருஞ்சோதி, ஒரே ஒரு அருட்பெருஞ்சோதி தான். இறைவனே உன்னை எத்தனை திருநாமங்களால் வழிபாடு செய்தாலும், எத்தனை பெயரிட்டு அழைத்தாலும் ஒருவன் தான் நீ. அதைத்தான் மணிவாசகர் சொல்லுகின்றார், ஏகன் அநேகன் என்று சொல்லுகிறார். இன்று மணிவாசக பெருமானுடைய திருவாசகத்திற்கு அந்த 51 பதிகங்களையும் 658 பாடல்களையும் உலகெங்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்ற பெரிய நோக்கம் அடியார்களுக்கு மட்டும்தான் உருவானது, அடியாரால் மட்டும்தான் முடியும். சரி, உலகத்தையே ஆட்சி செய்யக்கூடிய ஆண்டவன் ஒருத்தருக்கு கட்டுப்படுறாருன்னா யாருக்குங்க?
அடியார்.
அடியாருக்கு மட்டும்தான். அடியார் அழைத்தால் மட்டும்தான் வருவான். அதனாலதான் சொல்றாங்க, அடியாரை வணங்கினால் ஆண்டவனை வணங்குவதை போல.
ஆண்டவன்.
திருவண்ணாமலைக்கு ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தோம்னா நேரா போறோம், கோபுரம் தரிசனம், அடுத்தது கொடிமரம் இருக்குது, நந்தி மூல நந்தி இருக்கிறார், அதற்கு முன்னாடி ராஜகோபுரம், அதற்கு முன்னாலே மூல விநாயகர், புலி கோபுரத்துக்கு போறோம், அங்கே ஆண்டவனை தரிசனம் செய்கிறோம், அப்படியே வெளியே வரோம், வன்னிய மரத்தை தரிசனம் செய்கிறோம், அருணகிரிநாதரை வலம் செய்கின்றோம், அன்னை உமையாளை வலம் செய்கின்றோம். அப்படியே உட்கார்ந்து ஏகாந்தமா உட்கார்ந்து நமச்சிவாயா அப்படின்னு சொன்னா ஏகமாந்தமா இருக்கும். ஆனால் இன்று ஆயிரக்கணக்கான அன்பர்கள், கோடிக்கணக்கான அன்பர்கள் மொழியை கடந்து, நாட்டை கடந்து, தேசத்தை கடந்து இங்கே வருகின்றார்கள் என்றால் அது அண்ணாமலையாருடைய சக்தி என்று தான் சொல்லுவேன். கிரிவலத்துல 18 ஆண்டுகளாக வள்ளல் பெருமான் எனக்கு ஒரு கட்டளையிட்டார். வருகின்ற மக்களை எல்லாம் நீ வடலூருக்கு அழைத்து வர வேண்டும் என்று கட்டளையிட்டார். அருட்பாவை பாடும் பொழுது ஒரு நிகழ்ச்சியில யாராவது ஒரு புதிய அன்பர் வடலூருக்கு வந்து சேருவார்.
நமச்சிவாய
இது சத்தியம். காரணம், மனிதன் கடைசியாக செல்வது ஒரே இடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஞான பிழம்பை நோக்கிதான். சரியை, கிரியை, யோகம், ஞானம், அந்த கடவுளை ஒரு பக்தி நிலையிலே காண்பது சிறப்பு. அடியனுக்கு அடிக்கடி உணர்த்துவது என்னவென்றால், ஆடினாலும் பாடினாலும் திரிந்தாலும் கடைசியிலே தேடுவது அமைதி ஒன்றைத்தான். பாடி ஒரு வேலைக்கு ஒரு ஏழைக்கு சாப்பாடு போடணும்னா அதை விட ஒன்றும் சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்லி இன்று நிமிடம் வரை ஐயா அவர்கள் சொன்னார், 1 மணிக்கெல்லாம் நீங்கள் வந்துடணும்னு. 2 மணிக்கு தான் வந்தேன். காரணம், 1:30 மணிக்கு அங்க இருக்கிறவங்களாம் சாப்பிட்டாங்கன்னு சொன்ன உடனே தான் நான் இங்க வந்தேன்.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய.
அதற்கு காரணம், இறைவனே ஈசனே என்னுயிர் நேசனே என்று சொல்வார் சிவகாமி நேசனே. பொய்யாத மொழியுமையர் செய்யாத செயல் வேறு போகாத நாலு விடயம் புரியாத நிலையமும் பிரியாத சந்தமும் புந்தி தளராத நிலையும் எரியாத வாழ்வு வேறு எண்ணாத நிறைவு என என்று மறவாத நெறியும் இரவாத தருவுமே பிறவாத கதியும் ஏழையர்க்கு அருள் செய் கண்டாய். கொய்யாது குவியாது குமையாது மனம் வீசும் கோமள தெய்வ மலரே, கோவாத முத்தமே குறையாத மதியமே கோடாத மணிவிளக்கே, ஐயா நனம் கொண்ட தில்லையம் பதிமருவும் அண்ணலார் மகிழ்மணியே, அகிலாண்டமும் சராசரமும் இன்று அருள் பெற சிவானந்த வள்ளி உமையேன்னு சின்ன குழந்தையில பாடுறார். கடவுளே, நான் யாரிடமும் சென்று கையேந்த கூடாது. நானும் சிவகுமார் ஐயாவும் பல பேர்கிட்ட பேசியிருக்கோம். அவர் படித்தது பிஇ படிச்சிருக்கார், மெக்கானிக்கல். பொறியாளராக இருக்கக்கூடிய சிவகுமார் ஐயா சைவ நெறியாளராக வந்தார் என்றால் அது இறைவனுடைய ஆசீர்வாதம் தான். பெரிய குடும்பம். அண்ணன் சொன்னாங்க, பெரிய அண்ணன் சொன்னாங்க, டிஎஸ்எம் குடும்பம்னா சிறப்பு திருவண்ணாமலையில, வரலாற்று சிறப்புடையவர்கள். ஏன் இவங்கெல்லாம் எத்தனையோ நினைச்சிருந்தா அந்த தெருவு முழுக்க நிறைய விளம்பரங்களையும் நிறைய வியாபார தலங்களையும் உருவாக்கி இருக்கலாம். ஆனால் அவர்கள் வரலாற்றிலே சிறப்புடைய அப்பர் சுவாமி மடங்களை நிறுவினார்கள் பாருங்க, அதுதான் சிறப்பு.
நமச்சிவாய நமச்சிவாய
பசியோடும் பாருங்க, ஒரு ஏழை இங்க வரும்பொழுது அண்ணாமலையார் தரிசிக்க வரும்பொழுது அந்த இடத்துல லாட்ஜ் கிடையாது, ஹோட்டல் கிடையாது, படுக்கிறதுக்கு இடம் கிடையாது, யாருன்னு போய் கேட்டா விலாசம் கிடையாது. ஒரே ஒரு விலாசம், நான் அடியார், என்னுடைய விலாசம் அண்ணாமலை என்று தான் சொல்வார்கள். அந்த அண்ணாமலைக்கும் அடியாருக்கும் பாலமாக இருந்தது அப்பர் சுவாமி மடம். யார் வந்து தங்கினாலும் எந்த விதமான ஐடி ப்ரூஃப் கிடையாதுங்க, யாருமே கேட்க மாட்டாங்க. அடியார் என்று சொன்னவுடன் அவர்களுக்கு அமுது கொடுத்து அரவணைத்தது அப்பர் சுவாமி மடம். அன்று தாத்தா செய்த வேலையை இன்று பேரன் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய சிறப்பு அதுதான். அவர் செய்த வேலை வாழையடி வாழையாக வந்தது கூட்டத்திலே அருளாளர் மரபிலே யான் ஒருவன் அன்று. திருவள்ளுவர், திருமூலர், பட்டினத்து பாம்பாட்டி, பதஞ்சலி, கருவூரார், கமலபதி நாதர், சிவவாக்கியர், வன்மீகநாதர், அப்பர் சுந்தர், மணிவாசகர், ஞானசம்பந்தர், மெய்கண்டார், அருணை சிவ மறைஞான தேசிகர், உமாபதி சிவம் உள்ளிட்ட அடியார் பெருமக்கள் தாயுமானவருடைய திருவடியிலே தொடங்கி திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானாருக்கு வரை இன்று வரை தமிழும் செந்தமிழும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய
ஒரு வேளை கூட இறைவனே அண்ணாமலையே உம்மை நான் வணங்கவில்லை, ஆனால் எனக்கு தித்திக்கும் செந்தமிழாகிய திருப்புகழை கொடுத்தேனே என்று வாசித்தார் அருணகிரிநாதர். நாம் இறைவனை அழைகிற நேரம் சொல்றார், சரணகமல ஆலயத்தை அடையவிட நேரம் மட்டும் தவமுறை ஞான வைத்தியம் இல்லைன்னு சொல்றார். அவருக்கும் கருணை காட்டினான் ஆண்டவன் என்று சொல்லும் பொழுது அடியார் பணியே செய்கின்ற நமக்கு ஆண்டவன் விடுவான், கைவிட மாட்டான்.
நமச்சிவாய நமச்சிவாய
கைவிட மாட்டான் என்று ஊதுவது சங்கே, கனக சபையான் என்று ஊதுவது சங்கே, பொய்விடச் செய்தான் என்று ஊதுவது சங்கே, பூஜை பலித்தது என்று ஊதுவது சங்கே, தூக்கம் தொலைத்தான் என்று ஊதுவது சங்கே, துன்பம் தொலைந்தது என்று ஊதுவது சங்கே என்று இறைவன் ஊதியது ஞான சங்கு.
மனிதர்களுக்கு மூன்று சங்கு. பிறக்கும் பொழுது தாயினுடைய வயிற்றிலே ஒரு சங்கு, அது பாலாடையாக இருக்கிறது. இரண்டாவது சங்கு திருமண பந்தத்தின் போது ஊதப்படுகிறது. மூன்றாவது சங்கு உயிர் உடலை விட்டு நீங்கும் பொழுது ஊதப்படுகிறது.
10 நிமிஷம் சொன்னாரு.
இது ஞான சங்கு.
நமச்சிவாய.
அடியார்கள் எல்லாம் ஊதுவது ஞான சங்கு. அரோகரா என்று சொல்லும் பொழுதெல்லாம் உள்ளத்திலே ஆன்மநேயம் தரிக்கிறது. அருட்பெரும் ஜோதி என்று சொல்லும் பொழுது ஆன்மநேயம் அங்கே மிளிர்கிறது. இந்த உலகத்துல அவங்க எல்லாமே ஒரு விஷயத்தான் சொன்னாங்க. அவங்க வேற எதுவும் கேட்கல, பொன் கேட்கல, பொருள் கேட்கல, இடம் கேட்கல, பதவி கேட்கல, புகழ் கேட்கல, எதையுமே கேட்கல. அவர்கள் கேட்டதெல்லாம் இறைவா உன்னுடைய